இந்த காக்காங்களுக்கு கோவம் வருதுங்க. சாப்பாடு வைக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆனால் கோவம் வருது. கீழே பாருங்கள் குருவிங்களை, அதுங்க இறைக்கிற சாப்பாடு தான் கீழே குருவிங்க சாப்பிடணும். காக்காங்க இல்லாதப்போ தான் மேலே வந்து குருவிங்க போய் உட்காந்து சாப்பிட்ணும். இதுங்களுக்கெல்லாம் கோவம் வந்து அந்த தண்ணி டப்பாவை தூக்கி அங்கே பாருங்கள் கீழே போட்டு உடச்சி பிடிச்சிங்க. தண்ணியோட தூக்கி ஒரு காக்கா கீழே விசிறி அடிக்குது. அந்த சாப்பாட்டு குண்டாவையும் ஒரு காக்கா தூக்கி கீழே போடுது. இதுங்களுக்கெல்லாம் கோவம் வருது. சாப்பாடு போடலைன்னா கோவம் வருது. கற்று கத்துன்னு கத்துதுங்க. அங்கே பாருங்கள் எப்படி கா கா கான்னு கத்தி ஒரு வழி பண்ணி. காக்காங்களுக்கு கூட கோவம் வருமா? எப்படி கத்துது பாருங்க. இன்ன வரைக்கும் அப்படியே ஒரே கூச்சல், கூச்சலோ கூச்சல், கூச்சலோ கூச்சல். எல்லாத்துக்கும் கோவம் வேற வருது. இப்படி தான் கோவம் வருமா? பாருங்க, பாவம் அந்த குருவிங்க கீழே உக்காந்து பொறுக்கி இதுங்க இறங்கிறத பொறுக்கி அதுங்க சாப்பிட்ணும். இன்றைக்கெல்லாம் ஒரு குண்டா பத்தாது, இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து இன்னொரு குண்டா கொட்டணும். ஒரு நாளைக்கு ஒரு படி அரிசி சாப்பாடு சாப்பிடுதுங்க.